ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி ஆதிரத்தினங்கள் சொல்லக்கூடிய தன்னுடைய அனுபவத்தினை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியவர் பிரம்மகுமார் நந்த கிஷோர் சகோதரர் சொல்ல போகின்றார். அதாவது மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை இன்றைக்கு கேட்கலாமா? மம்மா அவர்கள் பட்டியாலாவிற்கு வந்திருந்த பொழுது நான் அவரை முதல் முறையாக பார்த்தேன். பிறகு மம்மா முதல் நாள் சபையில் சொற்பொழிவு ஆற்றினார். அடுத்த நாள் சங்கமிக பிராமணர்களுடன் சந்திப்பு நிகழ்ந்தது. அப்போ அந்த சமயத்துல மம்மா அவர்கள் முற்றிலுமாக அதாவது சாந்தியான தோற்றத்தில் இருந்தார். அப்போ மம்மாவை சந்திப்பதற்காக என்னுடைய முறை வந்தது அப்படின்று படாலாவிலிருந்து பிரம்மகுமார் நந்தகிஷோர் நம்மிடம் சொல்கின்றார் அனுபவத்தினை. அப்போ மம்மாவுடைய அருகாமையில் நான் சென்ற பொழுது எப்படி ஒரு தாயினுடைய மடியில் குழந்தை சுகம் அடைகின்றதோ, எப்படி ஒரு தாயின் மடியில் குழந்தை வந்து அமைதி பெறுகின்றதோ, அதுபோல எனக்கு அனுபவம் ஏற்பட்டது. அது மட்டுமா, மம்மாவுடைய மடிக்கு எனக்கு மலர்களினால் நிறைந்திருப்பதாக தோன்றியது. பிறகு நான் மம்மாவை வெளி தோற்றத்தில் பார்த்த பொழுது எனக்கு எப்படி தெரியுமா ஆரம்பமானது? எனக்கு அந்த வைஷ்ணவி தேவியினுடைய அனுபவம் தான் ஏற்பட்டது அப்படின்று சொல்கின்றார். இப்படியாக மம்மாவுடைய மடியில் நான் சென்ற பொழுது எனக்கு எப்படி தெரியுமா அனுபவமானது? அந்த சீத்தலா தேவியினுடைய அதாவது குளிர்வான அன்பான அனுபவம் தான் ஏற்பட்டது. இப்படியாக நான் மம்மாவிடம் அந்த தேவியினுடைய சாட்சாத்கார சுரூபத்தை பார்த்தேன். பாரு. பிறகு மம்மாவினுடைய முதல் பார்வையிலே இவர் என்னுடைய அம்மா அப்படின்று தான் தோன்றியது தோன்றியது. அது மட்டுமா, எனக்கு அனுபவம் ஆனது அப்படின்று சொல்கின்றார். பிறகு மம்மாவிடம் அந்த ஆகர்ஷணை, அதாவது ஈர்ப்பு சக்தின்னு சொல்லுவாங்க, அந்த ஈர்ப்பு சக்தி மிகுதியாக இருந்தது மம்மாவிடம். அதனால அவருக்கு, அதாவது யாருக்கு, மம்மாவிற்கு முன்னால் யாரும் சரி அந்த விபரீதமான எண்ணத்துடன் வந்தால், அதாவது குழப்பமான மனநில் வந்தால் அவருடைய வீண் எண்ணங்கள் தடைப்பட்டது போல ஆகிவிடும்.
அது மட்டுமா, மம்மாவிற்கு முன்பு அவர்கள் குழந்தையாகி முழுமையாக ஆகிவிடுவார்கள். பிறகு என்ன தெரியுமா அவர்கள் சொல்வார்கள், அம்மா அம்மா அப்படின்னு கதற ஆரம்பித்து விடுவார்கள். மம்மாவுடைய விசேஷம் காரணம் வந்து மம்மா எப்போதும் அவர்கள் சீத்தல சுரூபத்தை எல்லோருக்கும் காட்டுவார், புல்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியாக சுருக்கமாக நம்ம வந்து பிரம்மகுமார் நந்தகிஷோர் சகோதரர் படாலாவிலிருந்து நமக்கு மம்மாவோடு ஏற்பட்ட அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாதம் மூலமாக சுருக்கமாக நம்மிடம் சொன்னார். பார்க்கலாம், நாளைக்கு இன்னொரு விசேஷமான ஆத்மாவை பற்றி பார்க்கலாம், ஆதிரத்னங்களை பற்றி பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு நாளும் சரி ஆதிரத்தினங்கள் சொல்லக்கூடிய தன்னுடைய அனுபவத்தினை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியவர் பிரம்மகுமார் நந்த கிஷோர் சகோதரர் சொல்ல போகின்றார். அதாவது மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை இன்றைக்கு கேட்கலாமா? மம்மா அவர்கள் பட்டியாலாவிற்கு வந்திருந்த பொழுது நான் அவரை முதல் முறையாக பார்த்தேன். பிறகு மம்மா முதல் நாள் சபையில் சொற்பொழிவு ஆற்றினார். அடுத்த நாள் சங்கமிக பிராமணர்களுடன் சந்திப்பு நிகழ்ந்தது. அப்போ அந்த சமயத்துல மம்மா அவர்கள் முற்றிலுமாக அதாவது சாந்தியான தோற்றத்தில் இருந்தார். அப்போ மம்மாவை சந்திப்பதற்காக என்னுடைய முறை வந்தது அப்படின்று படாலாவிலிருந்து பிரம்மகுமார் நந்தகிஷோர் நம்மிடம் சொல்கின்றார் அனுபவத்தினை. அப்போ மம்மாவுடைய அருகாமையில் நான் சென்ற பொழுது எப்படி ஒரு தாயினுடைய மடியில் குழந்தை சுகம் அடைகின்றதோ, எப்படி ஒரு தாயின் மடியில் குழந்தை வந்து அமைதி பெறுகின்றதோ, அதுபோல எனக்கு அனுபவம் ஏற்பட்டது. அது மட்டுமா, மம்மாவுடைய மடிக்கு எனக்கு மலர்களினால் நிறைந்திருப்பதாக தோன்றியது. பிறகு நான் மம்மாவை வெளி தோற்றத்தில் பார்த்த பொழுது எனக்கு எப்படி தெரியுமா ஆரம்பமானது? எனக்கு அந்த வைஷ்ணவி தேவியினுடைய அனுபவம் தான் ஏற்பட்டது அப்படின்று சொல்கின்றார். இப்படியாக மம்மாவுடைய மடியில் நான் சென்ற பொழுது எனக்கு எப்படி தெரியுமா அனுபவமானது? அந்த சீத்தலா தேவியினுடைய அதாவது குளிர்வான அன்பான அனுபவம்.